Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக மோதுகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பென்சில்வேனியா மாகாணத்தில் பரப்புரை மேற்கொண்டு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென கூட்டத்தில் இருந்த ஒருவர் ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார். உடனடியாக அங்கிருந்த பாதுகாப்பு படையினர் ட்ரம்பிற்கு பாதுகாப்பு அரணாக மாறினர். இந்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் ட்ரம்பிற்கு காதில் இரத்த காயம் ஏற்பட்ட நிலையில் கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் உயிரிழந்தார். துப்பாக்கி சூடு நடத்திய நபரை சிறப்பு காவல் படை சுட்டுக் கொன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து படுகாயமடைந்த ட்ரம்ப் மருத்துவமனையில் நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.